சிவாலயங்களுக்கு போகிறீங்களா, போகும்போது மறக்காமல் வில்வத்தை எடுத்துன்னு போங்க, தேங்காய் பழம் எடுத்துன்னு போங்க. இதை மட்டும் வழிபாடுகளாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் போகக்கூடிய இதுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக உறுதியாக குடுகுடுன்னு போயிட்டு குடுகுடுன்னு வராமல் அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு தொல்லைபேசியெல்லாம் அணைச்சி வச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி, கோயிலுக்கு போகிறதுக்கான தன்மை அங்கே போயிட்டு டீல் போட்டுட்டு வரத்தை வாங்கிட்டு வர்றது கிடையாது, புரிஞ்சுக்கணும். கோயிலாகப்பட்டது ஒவ்வொரு தெருக்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் கட்டினதுக்கான காரணம் நாம் செய்த தவறை அங்கே போய் உணர்ந்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் இனிமே தவறு செய்ய மாட்டேன், அடுத்தவங்களுக்கு நான் தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இறைவா எனக்கு நல்ல புத்தியை கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் கோயிலே ஒழிஞ்சு அங்கே போய் டீல் போட்டுட்டு வர்றதுக்கான விஷயம் இல்லை. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸில் நம்மளுடைய Sree tantric astrology குடும்பத்தார்கள் போனீங்கன்னா இதோட அமானுஷ்யங்களையும் அற்புதங்களையும் ஒரு ஒரு வித்தியாசமான உணர்வுகளையும் நீங்கள் உணர்வீர்கள். இதே போல் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் நிறைய அமானுஷ்யங்களை உணரணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பானலிங்க பூஜையை உங்கள் வீட்டில் செய்யுங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இது எதுக்காக நம்ம தொடர்ந்து எல்லாருக்குமே இலவசமாக அன்புக்காக கொடுத்துட்டு இருக்கோம்னா, பல பேரால் லட்சங்களில் போய் செலவு பண்ணி பூஜைகளோ புனஸ்காரங்களோ ஹோமங்களோ பரிகாரங்களோ பண்ண முடியாதவர்களுக்கு கூட, பொருளாதார ரீதியான எளியவர்களாக இருக்கிறவங்க கூட இந்த பானலிங்க பூஜையை செய்து மிகப்பெரிய உயரத்துக்கு வந்திருக்காங்கன்றது எவிடன்ஸாகவே நிறைய பேரை சொல்ல முடியும். அதனால நிறைய மாற்றங்கள் இந்த பானலிங்க பூஜையினால் கிடைக்கும். இது சிவ பார்வதியோட சேர்ந்த பூஜைங்க. இந்த பூஜையை வீட்டில் அபிஷேக ஆராதனையோடு செய்யும் பொழுது மிகப்பெரிய தோஷங்கள் இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே வரும்பொழுது, இது ஒரு நாள் செஞ்சுட்டு தூக்கி போடுறது அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. எல்லாராலையும் பண்ண முடியாதவங்க வாங்கி பயனடைஞ்சு நல்லா இருக்கட்டும்ங்கிற நல்ல மனசில் தான் பண்ணுறோம். ஸோ இந்த பானலிங்க பூஜையும் வீட்டில் அபிஷேக ஆராதனையோடு பண்ணுறதும், வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ பூஜையும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அபிஷேகங்கள் பண்ணிட்டு இருந்த விக்கிரகங்கள் யாராவது ஒரு ஜோதிடரோ ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டோ ஏதோ ஒரு கன்சல்டண்ட்டோ தூக்கி போட்டுருங்கன்னு சொன்னால் தூக்கிலாம் போடக்கூடாது. அப்போ இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பண்டைய காலத்துலேருந்து ஒரு பொருளை நீங்கள் வச்சு அதே மாதிரி சுவாமியாக வச்சு நீங்கள் வழிபடுறீங்கன்னா அது சுவாமியாக தெரியும். அதை ஒரு பொருளாக தான் பார்க்குறீங்கன்னா அது பொருளாக தான் இருக்கும் நண்பர்களே. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும்.